அவன் இவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாள், அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாள். ஒரு கண்டன குரல். சரி, அந்த மாதா வேண்டாம். இந்த உண்டியல் குலுக்கியே காலத்தை ஓட்டுவானுங்க ஒரு கட்சி, உங்களுக்கு தெரியும். அவங்க அவங்க பாத்தீங்கன்னா ஆ கும்பி எறியுது அத்தான், குடல் கருகி செத்தான் சொல்வாங்க. நான் கேட்கிற அட பாவிகளா, அந்த சிவப்பு கொடி எதுக்குப்பா வச்சிருக்கிறீங்க? அந்த கொடியை புடிச்சுக்கிட்டு ஊரெல்லாம் உண்டியல் குலுக்குறதுக்கு வச்சிருக்கீங்களா? நான் கேட்கிறேன், நேர ஸ்டாலினை கண்டிச்சு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்க வேண்டாமா? உன் பெண்கள்லாம் வந்திருக்க வேண்டாமா? இன்னொருத்த காலையில டிவியை திருப்பினா அவர்தான், மத்தியான திருப்பினா அவர்தான், ராத்திரி திருப்பினா அவர்தான். நான் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவரு இது வரைக்கும் அறிக்கை கொடுக்கல, அவரு இது வரைக்கும் கொடுக்கல. இன்னொருத்தர் பெரிய கட்சி, தேசிய கட்சி, அந்த தேசிய கட்சியில இருக்கிறவங்க எல்லா எல்லாத்துக்கும் யோசனை சொல்லுவாங்க. ஆனா கோயம்புத்தூர்ல சீரழிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நியாயம் கேட்க தெரியாத துப்பு கெட்ட கட்சி எல்லாம் உங்களுக்கு ஏன்?
மாணவிக்கு
நீதி கேட்டு போராட்டம்,
நீதி கேட்டு போராட்டம்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு
பள்ளி செல்லும் செல்வர்களுக்கு
பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை,
பள்ளி செல்லும் செல்வர்களுக்கு பாதுகாப்பில்லை,
கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை,
கல்லூரி மாணவர்களுக்கு பாதுகாப்பில்லை,
பணிக்கு செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
படிக்க செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
சிறுமிகள் முதல் முதியோர் வரை
சிறுமியர் முதல் பெரியவர் வரை
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
திமுக ஆட்சி என்றாலே
திமுக ஆட்சி என்றாலே
பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு
பெண் பிள்ளை பெற்றவர்களுக்கு
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
பெண்களை பாதுகாக்க போராட்டம்,
பெண்களை பாதுகாக்க போராட்டம்,
சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம்.
சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம்.
பாழாய் போன ஆட்சியிலே
பாழாய் போன ஆட்சியிலே
பெண்களின் வாழ்வே பாழாகுது,
பெண்களின் வாழ்வு பாழாகுது,
சிறுமிகள் வாழ்வோ சிதைகிறது.
சிறுமிகள் வாழ்வோ சிதைகிறது.
போதையில் சிறுமிகள் முதல் முதியோர் வரை
இல்லை. சிறுமியர் முதல் பெரியவர் வரை
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
திமுக ஆட்சி என்றாலே
திமுக ஆட்சி என்றாலே
பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு
முதலமைச்சர் ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே,
நடிக்காதே, நடிக்காதே,
நடிக்காதே, நடிக்காதே,
தூங்குவது போல நடிக்காதே,
தூங்குவது போல் நடிக்காதே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை நடவடிக்கை.
குற்ற செயல்களில் ஈடுபடும் ஈடுபடும் குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்ற செயல்களில் ஈடுபடும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடு.
திமுக மீது நடவடிக்கை எடு.
புரட்சி தலைவர் mgr,
புரட்சி தலைவர் mgr,
புரட்சி தலைவி அம்மா,
புரட்சி தலைவி அம்மா,
புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் பல துறைகளில்
ஆட்சியில் பல கொலைகளில்
முதலிடம் வகித்த அன்னை தமிழகம்
முதலிடம் வகித்த அன்னை தமிழகம்
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
முன்னணி நிற்கிறது, முன்னணி நிற்கிறது.
முன்னணியில் இருக்குது, முன்னணியில்.
அந்த அளவுக்கு நமது பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியிலே பெண்களுடைய பாதுகாப்பு என்பது மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், இந்த ஆட்சியாளர்கள் குடிமக்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு தராமல் குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு தருகிறார்கள். குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காக இன்று டெல்லி வரை சென்று உச்ச நீதிமன்றத்தின் கதவுகளை இவர்கள் தட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது எத்தகைய சாப. பெண்கள் என்று சொன்னால் ஏவல் செய்வதற்கு தான் லாயக்கு இருந்த என்ற நிலையை மாற்றி பெண்களுக்காக பிரத்யேகமாக காவல் நிலைய காவல் நிலையங்களை கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் பெண்களுக்கு.